மனிதனை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்கிறான். இது அஹ்லாக் சார்ந்தது அல்ல, இது பண்பாடுகள் சார்ந்தது அல்ல, அல்லது குணாதிசயங்கள் சார்ந்தது அல்ல. மனிதனுடைய இயல்பான படைப்புடைய அமைப்பே என்ன, பலகீனமானது என்று சொல்வதுதான் அது. அப்படி என்றால் உலகத்தில் எவ்வளோ பெரிய பலசாலியும் பலகீனத்திலிருந்து வெளியே போக இயலாது என்று அர்த்தம். அதான் அது அர்த்தம். ஹுலிகல் இன்சானு தஈஃபாண்டா, மனிதன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்றால் பலத்தின் உச்சகட்டத்திலே உலகத்திலே இருக்கக்கூடிய முதல் மனிதனாக நம்ம யாரை சொன்னாலும் அவன் பலகீனத்திலிருந்து என்ன செய்ய முடியாது, வெளியே போக முடியாது என்பதை அந்த வசனம் எங்களுக்கு என்ன அதாவது சொல்லி காட்டுகிறது. இதே போல அதாவது மனிதன் அஜூலாக என்ன அவசரக்காரனாக இருக்கிறான் என்பது குர்ஆன் வசனம். எவ்வளவு பெரிய நிதானமானவனும் ஒரு சின்ன அவசரத்திலிருந்து என்ன செய்யலாது, வெளியே வர முடியாது. குறைக்கலாம், ஆனால் முழு இயல்பிலிருந்தும் என்ன செய்ய முடியாது, வெளியே வர முடியாது. காரணம், மனிதன் மஃப்தூர் அலைஹி, மஹ்லூக் அலைஹி, மஜ்பூல், அதாவது அதிலேயே அவன் படைக்கப்பட்டிருக்கிறான், இயற்கையாக அவன் அதிலேயே என்ன செய்திருக்கிறான், அமைக்கப்பட்டிருக்கிறான் என்பது அர்த்தம். அப்படி என்று சொன்னால் இது மனித இயல்புகள் சார்ந்த விஷயங்கள், மனிதனுடைய இயல்புகள் சார்ந்த விஷயங்கள், அல்லது மனிதனுடைய அதாவது பிறப்பிலேயே அவனுக்கு இருக்கக்கூடிய இயல்பான அம்சங்கள். இதெல்லாம் யாராவது அந்த பலகீனங்கள் என்ன என்பதை உணராமல் அதை மாற்ற முயற்சித்தாரண்டா அவர் வந்து இயல்போட மோதுகிறார், மாற்ற முடியாத ஒரு இடத்தோடு என்ன செய்கிறார், மோதுகிறார். இதுவும் பண்பாடுகள் என்ற ஒரு பகுதி. பண்பாடுகள் என்றால் என்ன? பண்பாடுகள் என்பது எமக்கு கலாச்சார காலாகாலமாக எம்மோடு ஒட்டி இருக்கக்கூடிய சில வழிமுறைகள், எமது நடைமுறைகள். இப்படி பண்பாடுகள் என்று சிலது நம்மகிட்ட என்ன செஞ்சிருக்கும், சேர்ந்திருக்கும். அதை நம்ம அதபட்டு கூட சொல்லலாம். அதப் என்று சொன்னால் என்ன, எப்படி உண்ண வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி போக வேண்டும், எப்படி வர வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பது அதப். இது பண்பாடுகள் சார்ந்துதான் பெரும்பாலும் இருக்கும். பண்பாடுகள் சார்ந்தென்றால் ஒருவரை கண்டா நம்ம கை கொடுத்து சலான் சொல்றோம், அஸ்ஸலாமு அலைக்கும், இது ஒரு அதபு. இதே அதப் வந்து கலாச்சாரம் பண்பாடு சார்ந்து தான் இருக்கும் என்பதுக்கு என்ன ஆதாரம் என்றால், நாங்கள் பெண்களை கண்டா கை கொடுக்க மாட்டோம், அது பிழை என்று சொல்லுவோம். இதே நீங்க ஒரு வெஸ்டர்ன் வேர்ல்டில் அப்படி கொடுக்காம இருக்கிறது என்னது, அவங்க வந்து ஒரு அதபுக்கு முரணானதாக பார்ப்பாங்க, அவமரியாதையாக என்ன செய்வாங்க, பார்ப்பார்கள். அதனால தான் இந்த இரண்டு பகுதிகளை நம்ம பார்த்த சில வீடியோக்கள்ல சில பரிசுகள் வாங்கக்கூடிய, சர்டிபிகேஷன் வாங்கக்கூடிய சில இடங்களை நம்ம நாங்களே என்ன செய்கிறோம், சில அசௌகரியங்களை உணர்றோம். என்ன காரணமோ அவர்களுடைய அதபாக எது இருக்குதுண்டா, கை குலுக்கி அணைத்து ஒரு பரிசை கொடுப்பது. நம்ம அதை கூடாது என்ற இடத்துல இருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த அதவும் அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய அதவும் என்ன செய்யுது, மோதுகிறது. எனவே பண்பாடு சார்ந்த விஷயங்கள் என்று சில விஷயங்கள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. அது நம்ம வளர்க்கப்படுகின்ற முறை, நம்ம உருவாக்கப்படுகின்ற முறை, நமக்கு அறிவூட்டப்படுகின்ற முறை, நம்ம இருக்கக்கூடிய சூழல் என்பது அதை பண்பாடாக நமக்கு தீர்மானித்திருக்கும்.
அதை பண்பாடாக எமக்கு தீர்மானித்திருக்கும். நம்ம அதை பண்பாட்டுக்கு முரணான ஒரு விஷயம் நடக்கிற நேரத்தில் பண்பாட்டுக்கு முரண் நினைப்போம். ஆனா உண்மையில் சில பண்பாடுகள் பண்பாடுகள் அல்ல என்பது நம்ம வெஸ்ட் வேர்ல்ட்ல நடக்கக்கூடிய சில அதாவது முறைமைகளை வச்சு நம்ம புரிஞ்சுக்கொள்றோம். இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி இருக்கு என்னன்னு சொன்னா அஹ்லாக் சார்ந்தவைகள். பண்பாடுகள் வேறு, மனிதனுடைய நட்பண்புகள் அல்லது கெட்ட பண்புகள் என்று சொல்லக்கூடிய பண்புகள், ஒவ்வொரு மனிதன் இருக்கக்கூடிய அஹ்லாக்குகள் வேறு. இது ஒரு பகுதி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை நீங்க எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் புன்முறுவலோடு ஒருவர் என்ன செய்யறது, பேசுறது. அதே போல என்ன, அதாவது இங்கிதமாக பேசுவது, நல்ல முறையில நடந்து கொள்வது, ஒருவரை உபசரிப்பது, பொறுமையோடு இருப்பது, இதெல்லாம் பண்புகள். இதுல பாத்தீங்கன்னா மேற்கத்திய உலகத்துக்கு எங்களுக்கு வித்தியாசம் இருக்காது. இது எல்லாருமே என்ன செய்வாங்க, பாராட்டுவாங்க. எனவே நம்ம இந்த அடிப்படை வித்தியாசங்களையாவது நம்ம என்ன செய்யணும், நம்ம முதல்ல தெரிந்து கொள்ளணும். இது பண்புகள் சார்ந்தது. நட்பண்புகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்ன செய்வாங்க, அதை ஒத்துக்கொள்வார்கள், அதை வளர்க்க வேண்டும் என என்ன செய்வார்கள், சொல்வார்கள். மத வேறுபாடின்றி அதை என்ன செய்வாங்க, அதை சொல்வார்கள். மனிதனுடைய இயல்பாக அதை என்ன செய்வார்கள், சொல்வார்கள். இந்த நட்பண்புகளையுமே நீங்க இரண்டாக பிரிச்சுக்கிறணும். சிலருக்கு என்ன செய்யும், சில நட்பண்புகள் கூடுதலாக இருக்கும், சிலருக்கு அந்த பண்புகள் குறைவாக இருக்கும், சிலருக்கு அந்த பண்புகள் கூடுதலாக இருக்கும், சிலருக்கு அந்த பண்புகள் குறைவாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல சிலருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான்டா, மனிதனுடைய இயல்பிலேயே என்ன செய்வான், சில விஷயங்களை கொடுத்திருப்பான். அதாவது உதாரணமாக பலகீனங்கள் பலங்கள் என்று கொடுத்திருப்பதை போல இயல்பிலேயே மனிதனுக்கு சில வீரத்தை கொடுத்திருப்பான், சிலருக்கு இயல்பிலேயே ஒரு நிதானத்தை கொடுத்திருப்பான், சிலருக்கு இயல்பிலேயே கோபத்தை கொடுத்திருப்பான். இவைகள் இந்த மூணாவது தலைப்பும் ஃபர்ஸ்ட் தலைப்பும் சம்பந்தப்பட்டுக் கொள்ளக்கூடிய இடங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு கோபக்காரரா பார்த்து என்ன செய்யறோம், ஒரு திருமணத்தை செஞ்சு வைக்கிறோம், அல்லது ஒரு கோபக்காரியாக பார்த்து என்ன திருமணத்தை செஞ்சு வச்சிடுறோம். வச்சுட்டு நம்ம என்ன சொல்லிடுறோம்டா, கல்யாண வாழ்க்கை சரியா போகல, பிரச்சனை ஆகிட்டு, அது போல என்ன பொருந்தி போகல, இவர்களுக்கு இடையில என்ன ஒற்றுமை இல்லாமல் போயிட்டு நம்ம நல்ல மட்டும் தான் முடிச்சோம்னு சொல்லி, இல்ல நீ பார்க்கவே இல்லை, நீ என்ன அசல்ல பார்க்கவே இல்லை. ஏனென்றா பண்பு என்றதும் பண்பாடு என்றதும் மனித இயல்பு என்றதையும் ஒரு மனிதன் லேசா பிரிச்சறிஞ்சு முடிய விஷயங்கள். அவைகளை நம்ம யோசிக்காம என்ன செஞ்சிடறோம்டா, இந்த மாதிரியான சில நடைமுறைகளை நம்ம என்ன செய்து விடுகிறோம், செய்து விடுகிறோம். அதே போலதான் நற்குணங்களுக்கு என்று சில தலைவாசல்கள் உண்டு. நற்குணங்களுக்கு என்ன சில தலைவாசல்கள் உண்டு. அது பின்னால் உள்ள எல்லா கெட்ட குணத்தையும் மறைச்சிடும். கெட்ட குணங்களுக்கு என்ன சில தலைவாசல்கள் உண்டு, அது பின்னால உள்ள எல்லா நல்ல குணத்தையும் மறைச்சிடும். நல்ல ஈகை குணம், நல்ல முறையில புன்முறுவல் அதா பேசக்கூடிய குணம், சிரிக்கக்கூடிய குணம் பின்னால் உள்ள எல்லா கெட்ட குணத்தையும் மறைக்கும். நல்ல ஒரு மனுஷன் அப்பா அப்படியே என்ன செஞ்சிருவோம், நம்ம சொல்லிடுவோம். ஆனா அவ்வளவு கெட்ட குணம் என்ன செய்யும், பின்னால இருக்கும். காரணம் இது நல்ல குணங்களுடைய தலைவாசல் அது.
அதே போல சில கெட்ட குணங்கள், கஞ்சத்தனம், அதே போல எடுத்தறிந்து பேசுதல் என்பது, அது நீங்க எவ்வளவு பெரிய இபாதத்தாலியாக நல்ல அதாவது பணிவானவராக இருந்தால், எப்படிப்பட்ட குணமுடையவராக இருந்தால், இது ரெண்டு என்ன செஞ்சிடும், உங்களுக்கு அதை மறைத்து விடும். தலைவாசல்களை நம்பி முடிவெடுக்கக்கூடிய எத்தனை பேர் நம்மள என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அஹ்லாக் ஒரு அற்புதமான பாடம். அஹ்லாக் ஒரு அற்புதமான பாடம். நதரத்துன் நயீம் அப்படி என்று சொல்லி சவுதி உலமாக்கள் சேர்ந்து ஒரு நூல் எழுதினாங்க. ரசூலுல்லாஹ் ஃபி அஹ்லாக் ரசூலில் கரீம் சொல்லி, சங்கையான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாடுகள். கிட்டத்தட்ட என் ஞாபகத்துக்கு ஒரு 10 பாகங்கள் அளவுக்கு என்ன செய்யும் அந்த புத்தகம் வர பெரிய ஒரு நூல். அதுல எல்லா விதமான குணாதிசயங்களை பற்றிய ஒரு முழுமையான ஒரு ஆய்வு ஒன்று என்ன செய்திருக்கிறார்கள், அதில் செய்திருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் இயல்பாகவே மனிதருக்கு புரிந்த விஷயங்களும் உண்டு. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த 3 விஷயத்திலையும் இயல்பாகவே மனிதர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களும் உண்டு. ஆனா சில விஷயங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்களும் உண்டு. அதுல ஒன்றுதான் நம்ம குணாதிசயங்கள் சம்பந்தமாக பொதுவாகவே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். அல்லாஹ் இயற்கையாக தந்ததாக இருந்தாலும் சரி, பண்பாடுகள்ல நமக்கு அமைந்ததாக இருந்தாலும் சரி, அதே போல அதாவது பண்புகள்ல நட்பண்புகள் கெட்ட பண்புகள் இடத்துல அமைந்ததாக இருந்தாலும் சரி, ஒரு அடிப்படை தான் இது. சில அதாவது குறைகள் நிறைவானவைகள், சில குறைகள் வந்து எங்களுக்கு நிறைவானவைகள், அவைகள் நிறைவு தரும். ஆனா எப்பொழுது நம்ம எப்படி பழகி இருக்கிறோம் என்றால், நல்லதில் அதாவது சில கெட்டவைகள் இருக்கும், அது எங்களுக்கு பார்வைக்கு என்ன செய்யாது, தெரியாது. சில கெட்டவைகள்ல நல்லவைகள் இருக்கும், அது எங்களோட பார்வைக்கு என்ன செய்யாது, தெரியாது. இந்த மாதிரி ஒரு பார்வையை பார்க்குமாறு இஸ்லாம் சொல்லுகிறது. ஹராமான விஷயத்துல இல்லை, ஹராமான இஸ்லாம் தடுத்த மோசமான விஷயங்கள்ல இல்லை. ஆனா சில விஷயங்களில் இஸ்லாம் இதை எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. உதாரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் சில விஷயங்களை வெறுக்கலாம், அல்லாஹ் தஆலா அதிலே உங்களுக்கு என்ன செய்திருப்பான், நன்மையை வைத்திருப்பான். ஒரு பெண்ல நீங்க ஒரு தவறான ஒரு குணத்தை, உங்களுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு குணத்தை நீங்க கண்டீங்கன்னா, ரதிய மின்ஹா ஆகர், இன்னொரு நல்ல குணத்தை அல்லாஹ் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கலாம், வைத்திருக்கலாம் என்பது எங்களுக்கு ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்போ இப்படியான ஒரு பார்வை இஸ்லாம் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்கிறது. இந்த மாதிரியான சில நல்ல குணங்கள் இருக்குது, அது சில இடத்துல பலகீனம். சில நல்ல குணங்கள் இருக்குது, அது சில இடங்களில் பலகீனம். அந்த நல்ல குணமல்ல பலகீனம், அந்த நல்ல குணத்துக்கு ஒரு வேர் இருக்குது, அந்த வேர்ல அந்த பலகீனம் இருக்கு. சில கெட்ட குணங்கள் இருக்கும், அந்த கெட்ட குணம் வந்து கெட்ட குணம் தான், ஆனா அந்த கெட்ட குணத்துக்கான ஒரு வேர் இருக்கும், அந்த வேர் பலமாக இருக்கும். அந்த வேர் என்ன செய்யும், அதுல ஒரு பலம் இருக்கும். அது என்ன என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த குணங்களாக இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு இரண்டு என்ன பக்கங்களை வச்சுக்கிறான். ஒருவர் வந்து மிகவும் கொள்கையில உறுதியாக புட்டிப்பாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவரிடத்துல சில பொழுதுகள் புடிவாதங்களும் இறுக்கமான குணங்களையும் இந்த பக்கத்துல நீங்க என்ன செய்வீங்க, காணுவீங்க. ஒருவர் நல்ல முறையில இங்கிதமா சிரிச்சு பேசக்கூடிய மனிதர்கிட்ட ஒரு பக்கத்துல கொள்கையில பலகீனத்தை என்ன செய்வீங்க, காணுவீங்க. அப்படின்ற ஒரு பக்கம் நல்லது, மறுபக்கம் என்ன, அதாவது ஒரு கெட்டது. இது எல்லாமே மென்மை என்ற வேரில் இருந்து என்ன செய்யுது, வருது. அதே போல இறுக்கம் என்ற வேரில் இருந்து அது என்ன செய்கிறது, வருகிறது. அப்ப இதை எப்படி இவருக்கு அல்லாஹ் இதுல தௌஃபீக் செஞ்சிருக்கிறான், அதுல அல்லாஹ் அவரை சோதிக்கிறான். இது அவருக்கு அன்பளிப்பு, அல்லாஹ் தந்த கிஃப்ட். இதை நீங்க கூடுதலாக செய்யணும். இதை என்ன செய்யணும், கூடுதலாக செய்யணும். ஏன்னா அல்லாஹ் உங்களுக்கு அதை ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, உங்களுக்கு அல்லாஹ் லேசுபடுத்தி இருக்கிறான் அதை. அப்ப நீங்க அதுல அடுத்தவர்களை விட வேகமா இருக்கணும். கொள்கை உறுதியா நீங்க நல்ல முறையில் உறுதியா இருக்கணும். அல்லாஹ் உங்களுக்கு லேசா தந்திருக்கிறார், அதை இயல்பாக தந்திருக்கிறார். இப்ப நீங்க எதுல போராடணும், அதனுடைய அடுத்த பகுதி இருக்குதே, அதுல போராடி அதை மென்மையாக்குறதுக்கு, அதை வந்து பணியிறதுக்கான போராட்டங்களை செய்யணும். அது உங்களுக்கு சோதனையாக தரப்பட்டிருக்கு. நளினமாக நடக்கக்கூடிய அந்த அன்பான குணம் உங்களை என்ன செய்யும், கொள்கைகளையும் ஒரு இடத்துல பலகீனப்படுத்தலாம். இதான் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்ற டைம்ல உமர் ரலியல்லாஹு அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு குணத்தை சொல்ற டைம்ல எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த தபீஅத்தை, அந்த இயல்பை பண்பாடோட சார்ந்து வரும் அது எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இருந்தது லீனுன் பிதூனி ரிக்கத்தின் ஃபித்தீன். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட இருந்தது கூவத்துன் பிதூனி, அதாவது முஜாவசத்தில் ஹத் அல்லது பிதூனி பகீன், இந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தது மென்மை தன்மை, மார்க்கத்தில் நளினம் இல்லாமல் என்ற ஒரு வார்த்தை சொல்வார். மென்மை தன்மை, நெகிழ்வுத்தன்மை அவர்கிட்ட இருந்தது, நெகிழ்ந்து போகக்கூடிய தன்மை இருந்தது. ஆனா எது இல்லாம, மார்க்கத்தில் பலகீனம் இல்லாமல் என்பதை சேர்க்கிறார். ஏனென்றா அவனுடைய இயல்பு பலகீனம் தான். இயல்பு வந்து என்ன செய்யும்னா, மார்க்கத்திலே கொஞ்சம் பரவாயில்ல, எதனால அது எல்லாரும் மனிதர்கள் தானே, நம்ம எல்லாரும் என்ன எம்மதமும் சம்மதம் தானே என்ற ஒரு இடத்துக்கு கொண்டு போகும் அந்த குணம் அவருடைய நல்ல பண்பாடு தான். அவரை பார்த்தீங்கன்னா பண்பாட்டில் மிகவும் சிறந்தவராகவும் இருப்பார். அந்த மாதிரி பேசக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா பண்பாட்டில் மிகவும் சிறந்த ஒரு மனிதராக கூட அவர் என்ன செய்வார், இருப்பார். இது ஒரு பகுதி. அப்ப இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னா நெகிழ்வுத்தன்மையும் மனிதனுடைய அந்த என்னது, அதாவது பணிவான தன்மையும் மார்க்கத்தில் ஒரு பலகீனத்தை ஒரு இடத்துல என்ன செய்ய ஏற்படுத்த. அப்போ உனக்கு இது கிஃப்ட். எது? மற்றவர்களோட இங்கிதமா பழகிறது, சிரிச்சு பேசுறது, பணிவாக நடந்து கொள்றது, முறையாக நடந்து கொள்றது கிஃப்ட். எது சோதனை? உறுதியாக இருக்க வேண்டிய இடம் சோதனை. அடுத்தவர் லேசா உறுதியா இருப்பாரு, நீங்க மிச்சம் கஷ்டப்பட்டு என்ன செய்வீங்க, உறுதியாக இருப்பீர்கள். ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் தஆலா அந்த மென்மை குணத்தில் உள்ள பலகீனத்தை எடுத்து விட்டார் என்ற அடிப்படையில தான் என்ன செய்றாங்க இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வழங்கப்படுத்துறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பலம் இருந்துச்சு, ஆனா எல்லை மீறாத பலம் என்று சொல்லி என்ன அதுல சொல்லி காட்டுறாங்க. இந்த குண அளவு இருக்குதானே மிக முக்கியமானது. இப்படி நம்ம புரிஞ்சிட்டோம்னு சொன்னா எல்லா நலவுகள்லையும் அது ஒரு வேரிலிருந்து ஆரம்பிக்குதுண்டா அது அடுத்தவனுக்கு முழு பலகீனமாக கூடிய ஒரு வேருடைய பகுதி உங்களுக்கு கொஞ்சம் அமைஞ்சிக்குன்னு அர்த்தம்.
அடுத்தவருக்கு முழு பலகீனமாக கூடிய ஒரு பகுதி உங்களுக்கு கொஞ்சமாக அமைஞ்சிருக்கு. இந்த கொஞ்சமாக அமைஞ்சது அடுத்தவருக்கு அதிகமாக அமைய போய் தான் அவருக்கு அது மிகப்பெரிய ஒரு கெட்ட குணத்தை அல்லது பலகீனத்தை ஏற்படுத்திருக்கு. அவருக்கு ஒரு சின்ன ஒரு பகுதி இருக்கும், அது என்ன செய்யும், ஒரு நல்ல பகுதி அதில் என்ன செஞ்சிருக்கும், கொண்டு வந்து சேர்த்திருக்கும். உதாரணமாக இதை நீங்க புரிஞ்சு கொள்றதுக்கு, அதாவது குறைகளில் உள்ள நிறைவுகள் என்பதை தெரிஞ்சு கொள்வதற்கு முன்னால நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இன்னொரு பகுதி என்னன்னா, உதாரணமா இன்னமின ஷஜாஅத்தி மா தக்துல், அரபு பழமொழிகள்ல உண்டு, சில வீரங்கள் உங்களை கொன்றுவிடும், சில வீரம் உங்களை கொன்றுவிடும். அதே போல இன்னமின ஷஜாஅ மா யுகஸ்ஸிரு மினல் உம்ரி, சில வீரங்கள் உங்களோட வயதை குறைத்து விடும், உங்களோட வயதை குறைத்து விடும். இதெல்லாம் அரபு பழமொழிகள். இது என்ன சொல்லுது தெரியுமா? எல்லா வீரமும் பிரயோசனம் தராது. சில இடங்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற வீரர் ஓடத்தான் செய்யணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடினார் தானே, அந்த பாம்பை கண்ணோன்னு என்ன செஞ்சாங்க, ஓடினாங்க. ஒரு தடவையா ஓடினாங்க, ரெண்டாவது முறை என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடினார் என்பதை பார்க்கிறோம். அப்போ அதாவது லைஸ மின் ஷர்த்தி சுஜா அல்லா யஹாஃப், வீரருடைய நிபந்தனையில் இல்லை அவர் பயப்படாமலே இருக்க வேண்டும் என்பது. வீரருடைய நிபந்தனையில இல்லை அவர் பயப்படாமலே இருக்க வேண்டும் என்பது. ஆனா முடிவு அவருக்கு என்ன செய்யும், வீரமாக அமையும் என்பதை அங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னமின ஷஜாஅத்தி மா தக்துல், சில வீரங்கள் கொண்டு விடுமெண்டா அந்த இடத்துல அந்த வீரத்தை நம்ம கட்டுப்படுத்தலேண்டா அதுல ஒரு பலகீனம் இருக்குது. அது என்னண்டா, உன்னையும் அழிச்சு மத்தவங்களையும் அழிச்சு. ஃபிரோனும் ஒரு வீரன் தான். ஃபிரோன் முழு சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு எது காரணமா இருந்துச்சு? அத்து மீறி அந்த வீரம் என்ன செஞ்சது, காரணமாக அமைதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இது போன்ற சில விஷயங்கள் யோசிக்கக்கூடியவன் அளவுக்கு மேல யோசிச்சாலும் அது ஒரு பலகீனம் தான். வீரத்துல யோசிக்கிற நேரத்துல அளவுக்கு மீறி யோசிச்சாலும் அது என்ன பலகீனம் என்பதை இது சொல்லுது. அதே போல இன்னமினல் ஹெல்மி துல்லன், அளவு கடந்த பொறுமையில் சிலது இழிவு, அளவு கடந்த பொறுமையில் சிலது இழிவு. அப்படின்னா நீங்க பொறுக்கணும், பொறுத்து வாழணும் என்றது மனிதன்ட்ட மிக சிறப்பான நல்ல குணங்கள்ல உண்டு. ஆனா அதுல சில பொறுமையை நீங்க பார்த்தீங்க என்று சொன்னா அது வந்து என்ன, நல்ல பண்பாட்டுல ஒரு ஓரமான ஒரு கெட்ட குணம். அது எங்க பணியக்கூடாதோ அங்க பணிவோம், எங்க கேவலம் அடையக்கூடாதோ அங்க கேவலம் அடைவோம். கேட்டா ஒரு ஹலீம், அவர் வந்து என்ன, மிகவும் பொறுமையாளர், மிகவும் பொறுமையாளர். இல்ல இன்ன மினல் ஹெல்மி மா யகூனு துல்லன், சில அதாவது கருணையான குணம், சில பணிவான குணம் என்ன செய்யும்டா, அது வந்து என்ன, அதாவது என்ன சொல்லுவாங்க, மிகவும் நம்மளை கேவலப்படுத்தி நம்மளை அவமானப்படுத்தி கொண்டு போகக்கூடிய இடங்களுக்கும் என்ன செய்யும், கொண்டு போகும். இதனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குணாதிசயங்களை நமக்கு தருகிற நேரத்தில் இந்த விஷயங்களை நம்ம புரியாது விட்டால் சில இடங்களில் நட்பண்புகளை நம்ம தவறான முறையில் நம்ம என்ன செய்வோம், எடுத்துக்கொள்வோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம புரியக்கூடிய அமைப்பில் இது போன்ற அம்சங்கள்ல நிறைய அம்சங்கள் உண்டு. உதாரணமா பேச்சாற்றல், விளங்கப்படுத்தக்கூடிய ஆற்றல், அது வந்து என்ன, ஒரு அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு நிஅமத், அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு அருள். இப்ப இன்ன மினல் பயானி லசிஹ்ரா, தெளிவுபடுத்துவதிலே என்ன சூனியம் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தெளிவுபடுத்துவதிலே சூனியம் இருக்கிறது. அப்ப பேச்சாற்றல் ஒரு அருள் என்றாலும் பேசுகின்றவர் ஒரு முக்கியமான விஷயத்துல கவனமா இருக்கணும். அடுத்தவர்களை நீ தவறாக வழிநடத்தக்கூடிய அளவிலும் இந்த பேச்சு என்ன செய்யும், அமையும். இன்ன மின்னல் பயானில் அசெஹரா, அடுத்தவர்களை தவறாக வழிநடத்தக்கூடிய அமைப்பிலும் இந்த சூனியம், அதாவது பேச்சுடைய சூனியம் என்ன செஞ்சிடும், அமைந்து விடும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல கவிதை, கவிதை நல்ல ஒரு ஆற்றல், கவிதை வந்து நல்ல ஒரு ஆற்றல். ஆனா உயர்ந்த மனிதர்களுக்கு அது மிகவும் ஆகுமானது அல்ல என்ற அமைப்புல குர்ஆன் பேசுது. எப்படி சொல்லுதுன்னு சொன்னா என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற வமா அல்லம்னாஹு ஷிஅர வமா யம்பகி லஹு, இந்த நபிக்கு நாம் கவிதையை கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அது அவருக்கு தகுதியானதும் இல்லை, அது அவருக்கு தகுதியானதும் இல்லை. அதனால் தான் அறிஞர்கள் சொல்கிறார்கள், பழைய எந்த கவிதையை ரசூலுல்லாஹ் சொன்னாலும் இல்லா கஸ்ஸர வஸ்னஹு, அதனுடைய அந்த வஸ்ன அமைப்பை உடைச்சிருவாங்க. உடைச்சி தான் கவிதை என்ன செய்யும், வெளியே வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவிதைக்கு ஒரு அமைப்பு இருக்குதானே, அந்த மரபு கவிதையை சொல்றது நேரத்தில் அந்த டிசைனர் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருவாங்க, உடைத்து விடுவார்கள்ன்றதை பார்க்கிறோம். அப்போ இத நம்ம பலகீனமாக பார்க்கணுமா, பலமா பார்க்கணும்? ரசூலுல்லாஹ் எந்த கவிதையை மரபு கவிதையை சொன்னாலும் ஒரு இடத்துல என்ன செஞ்சிடறாங்க, அதாவது அதை உடைச்சிடுறாங்கன்னா அல்லாஹ் தஆலா சொல்ற வமா யம்பகி லஹு, அது அவருக்கு ஆகுமானது அல்ல என்றான், அவருக்கு பொருத்தம் இல்லை, அவருடைய தகுதிக்கு என்ன பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்றான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சில நல்ல பலமான குணங்களின் ஒரு மூலையில் என்ன செய்யும், பலகீனங்கள் இருக்கும். இதை நம்ம எப்படி சொல்லணும்னு சொன்னால், அதாவது தஅஃபுல் குவா, பலத்தின் பலகீனங்கள், பலத்துடைய பலகீனங்கள். சில வீரராக இருக்கக்கூடியவர் அர்த்தமில்லாத இடங்கள்ல செத்து போவார். வீரமே இல்லாதவன் அந்த அர்த்தம் இல்லாத இடத்துல தப்பிடுவான். ஏன்னா அவனுக்கு வீரம் இல்லை, அந்த இடத்துல என்ன அவனுக்கு வீரம் இல்லை என்பதனால் அவன் என்ன செஞ்சிடறான், தப்பி விடுகிறான். எனவே அன்புள்ள இதெல்லாம் அர்த்தம் கெட்ட குணங்களை எடுத்துக்கொள்றதல்ல, நல்ல குணங்களை நம்ம எடுத்துக்கொள்ற நேரத்துல அது எங்கெல்லாம் பலகீனமாக என்ன செய்யும், அமையும் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை எங்கெல்லாம் பலகீனமாக அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொல்றான். அல்லாஹ்வுடைய பண்புகள்ல நம்ம அல்லாஹ்வுடைய பெயர்கள் என்ன சொல்றோம், ரஊஃப். அல்லாஹ்வுடைய பெயர்கள் ரஊஃப், மிகவும் கருணையாளன் அப்படின்றது. அல்லாஹ் தஆலா சொல்றான், வலா தஅஹுதுக் அலா வலா தஅஹுதுக்கும் பிஹிமா ரஃபத்துன் ஃபீ தீனில்லாஹ். நீங்கள் தவறான முறையில் உறவில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை கொடுக்கிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் உங்களுக்கு ரஃபத் வரக்கூடாது, கருணை வரக்கூடாதுன்றான். அந்த இடத்துல கருணை வரக்கூடாது, இரக்கம் வரும் உங்களுக்கு. அந்த தண்டனை நிறைவேற்ற நேரத்தில் உங்களுக்கு இரக்கம் கொண்டு வர ரஃபத், ரஃபத் என்று ரஊஃப்லிருந்து வரது, அது உங்களுக்கு வரும். அதை நீங்க என்ன செய்யக்கூடாது, அந்த இடத்துல எடுக்கக்கூடாது, விட்டுறணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான்.